நான் உங்க Sadagopan Ramesh, former Indian cricketer. Vanakkam sago. முதல் நாள் இந்தியா பேட்டிங் ஆடின போது அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தோல்ல துண்டை போட்டு சின்ன கவுண்டர் மாதிரி வெளியே கெத்தா வந்தாங்க நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம். நம்ம எல்லாரும் ஹாப்பியா, குமுதா ஹாப்பின்ற மாதிரி ஹாப்பியா இருந்தோம். அதற்கு காரணம் ஃபர்ஸ்ட் ஷோ சூப்பர்யா. ஆனா இன்னும் நிறைய ஷோ இருக்கு, இருந்தாலும் இந்த ஃபர்ஸ்ட் ஷோ ரொம்ப சூப்பரா இருந்தது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்தாங்க. கடைசி நாள்ல பாத்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதே தோல்ல இருக்கிற துண்டை எடுத்து தலைமையில போட்டு அந்த சின்ன கவுண்டர் சின்னாபின்னமான கவுண்டரா வெளியே வந்தார். இதுதான் இந்தியாவின் கதை இந்த முதல் டெஸ்ட் மேட்ச்ல. சகோ, நம்ம பயந்த விஷயம், ஆர்வம் காட்டின விஷயம், ரொம்ப கியூரியஸாக நம்ம பார்த்த விஷயம், ஒரு ரோஹித் சர்மா இல்லை, ஒரு விராட் கோலி இல்லை, எப்படி பேட்டிங் ஆட போகிறாங்க இங்கிலீஷ் இங்கிலீஷ் கண்டிஷன்ஸில் அப்படின்லாம் நம்ம கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஒரு நல்ல பதில் கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டாப் ஆர்டர் அட்டகாசமாக ஆடிருக்காங்க. அதில் ப்ராபப்ளி மிகப்பெரிய பாசிட்டிவாக நான் என்ன பார்ப்பேன்னா சுப்மன் கில்லோட ஹண்ட்ரட். அதற்கு ஏன் அப்படின்னு காரணம் கேட்டிங்கன்னா, அவர் அப்ராடில் ரொம்ப புவர் ரெக்கார்டு வச்சிருக்காரு. கேப்டனாக அவருக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சு தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். கடந்த காலம் நீங்கள் அப்ராடில் மோசமாக பண்ணியிருக்கீங்க, அதை ஒதுக்கி தள்ளிட்டு இனிமேல் நல்லா பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கொடுத்துருக்காங்க. அதற்கு முதல் இன்னிங்ஸில் ஒரு ஹண்ட்ரட் கொடுத்துருக்காரு. ஏன்னா கேப்டன்சி அவரோட பேட்டிங் அஃபெக்ட் பண்ணலை, இன்னும் ஊக்கப்படுத்திருக்கு அப்படின்றது அட்லீஸ்ட் இந்த மேட்ச்ல ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு சுப்மன் கில். பட் மற்ற பேட்டர்ஸ்லாம் நான் சர்ப்ரைஸ் ஆகலைங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கே எல் ராகுல், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரிஷப் பண்ட் இவங்கெல்லாம் விராட் கோலி, ரோஹித் சர்மா இருந்த போதே அட்டகாசமா அப்ராட்ல பர்ஃபார்ம் பண்ண பேட்டர்ஸ். இதான் நான் சொல்றேன். நீங்க பாத்தீங்கன்னா விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் தாண்டி இந்த பேட்டிங் போயிடுச்சான்னா இல்ல, விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் இருந்த காலகட்டத்திலே பர்ஃபார்ம் பண்ண பேட்டர்ஸ் தான் மீண்டும் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. இன்னும் புதுசா யாராவது வந்து இந்த டூர்ல வந்து ஒரு ஸ்டார் பேட்டர் புதுசா வந்திருக்காரியா, புதுசா ஒரு போலர் பும்ரா இல்லாம வேற ஒருத்தர் வந்திருக்காரியா அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் அடுத்த கட்ட நகர்வுன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு ஒரு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகே, இப்ப முதல்ல நான் நார்மலா பாத்தீங்கன்னா இந்த லீட்ஸ் டெஸ்ட் மேட்ச்ல ஒரு ரெக்கார்டு இருக்கு. அது என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறமே செகண்ட் பேட்டிங் சைட் தான் ஜெயிச்சிருக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம். அதன் காரணமாக தான் டாஸ் வின் பண்ணி என்ன பண்ணார் ben stokes, நாங்க போலிங் போடுறோம் ராஜா அப்படின்னாரு. ஏன்னா இனிஷியலா கொஞ்சம் விக்கெட்லையும் அதான் இருக்கலாம் அப்படின்றது. அதை தவிர அந்த செகண்ட் பேட்டிங் ஃபோர்த் இன்னிங்ஸ் ரொம்ப நல்லா ஆடி ஜெயிச்சிருக்காங்க மேட்ச் அப்படின்றனால டாஸ் வின் பண்ணு ben stokes சொன்ன விஷயம், நாங்க போலிங் பண்றோம் அப்படின்னு கை தூக்கிட்டாரு. சகோ, எனக்கு தெரிஞ்சு நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா வந்து மூணு இடத்துல பெரிய லெவலில் சறுக்கிருக்காங்க இந்த டெஸ்ட் மேட்ச்ல. அதுதான் இந்த மேட்ச் அவங்க கோட்டை விட்டாங்க. எங்கெல்லாம் பார்த்தா நீங்க சொல்லலாம் போலிங் பெட்டரா போட்டுருக்கலாம், அது பண்ணிருக்கலாம், அது பண்ணிருக்கலாம், எல்லாத்தையும் ஓகே. ஆனா பெருசா சறுக்கிய இடங்கள் மூன்று இடங்கள். அது எங்கன்னு பாத்தீங்கன்னா செகண்ட், அதாவது lower order batting. India first இன்னிங்ஸில் ஈஸியாக ஒரு ஐநூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து அறுநூறு ரன் அடிச்சிருக்கலாம். நீங்கள் ஒருவேளை five seventy five six hundred India touch பண்ணியிருந்தாங்கன்னா டெஃபினட்டாக இந்த மேட்சை இழக்கக்கூடிய பொசிஷன்லேருந்து வெளியே வந்திருப்பாங்க. இங்கிலாந்து வந்து அங்கே எதிர் ட்ரா ஆடி இருக்கணும், இல்லை இந்தியா ஜெயிச்சிருப்பாங்க. இங்கே வந்து அந்த ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் அறுநூறு அப்படின்றது இன்னும் ஒரு நூறு ரன் நூற்றி இருபத்தஞ்சு ரன் எங்கே கோட்டை விட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த லோவர் ஆர்டர் பேட்டிங், அதுவும் ஷாக்கிங் கொலாப்ஸ். ஃபோர் தேர்ட்டி அதுலேருந்து கடைசி ஏழு விக்கெட்டு நாற்பத்தி ஓரு ரன்னுக்கு விட்டுருக்காங்க. ஒரு டெஸ்ட் மேட்ச்ல யோசிச்சு பாருங்க, வெறும் நாற்பத்தி ஒரு ரன்னுக்கு கடைசி ஏழு விக்கெட் நீங்கள் இழந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே இங்கே அங்கே வந்து ஒரு பெரிய ஸ்டெப்பில் இங்கிலாந்து உள்ளே வந்தாங்க. இல்லைன்னா இந்தியா ஈஸியாக ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் எடுத்துருக்கணும். அது இந்தியா தவறுன ஒரு முதல் இடம். இப்போ ஒரு கம்பேரிசன் நீங்கள் பாருங்க, இங்கிலாந்து திருப்பி ஆடின போது என்ன பண்ணாங்க? நீங்கள் ஏழு விக்கெட், கடைசி ஏழு விக்கெட் வந்து இங்கிலாந்து எவ்வளோ அடிச்சாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூத்தி ஐம்பது ரன் அடிச்சாங்க. இப்போ நம்ம கடைசி ஏழு விக்கெட் எவ்வளோ அடிச்சோம்? நாற்பத்தி ஒரு ரன். சரி, நீங்கள் அப்போ சொல்லலாம் அந்த ஏழு விக்கெட்டில் பென் ben stokes இருந்தாலும் ஜோ ரூட்லாம் இருந்தாலும் சரி அதையும் விட்டுருங்க. கடைசி அஞ்சு விக்கெட் மட்டும் எடுத்துக்கலாம் இங்கிலாந்து. கடைசி அஞ்சு விக்கெட் இங்கிலாந்து எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூறு ரன் அடிச்சாங்க. நீங்கள் இது எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்க. இப்போ என்னன்னா ரெண்டு சைடுமே டாப் ஆர்டர் பியூட்டிஃபுல்லாக ஆடினாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம், இந்த டாப் ஆர்டர் அழகாக பேட்டிங் ஆடினதை காம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி லோவர் ஆர்டர் பேட்டிங் இங்கிலாந்தில் பண்ணாங்க. இந்தியா கோட்டை விட்டார்கள். இது முதலகம். அதாவது நாற்பத்தி ஓரு ரன்னுக்கு ஏழு விக்கெட் விட்டாங்க. அதன் காரணமாக அந்த பெரிய ஸ்கோர் எடுக்க வேண்டியதுலேருந்து கொஞ்சம் அந்த குறைச்சி வந்து ஃபோர் செவன்ட்டிக்கு உட்காந்தாங்க. இல்லை அறுநூறு ரன் அடிச்சிருக்கலாம் இந்தியா. செகண்டு எங்கே கோட்டை விட்டாங்க? முக்கியமாக எங்கே கோட்டை விட்டாங்க? சரி, கேச்சஸ் அஞ்சு கேட்ச் விட்டாங்க. நீங்கள் அஞ்சு கேட்ச் விட்டுட்டு என்னக்கா பண்ண முடியும்? ஒரு ஒரு பேட்ஸ்மேன் ரெண்டு ரெண்டு வாட்டி நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் அதுக்கு கொடுத்தெல்லாம் யாருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் பென் டக்கெட் பதினொன்றில் விட்டாங்க, பதினஞ்சில் விட்டாங்க. பென் டக்கெட் பதினொன்று பதினஞ்சு போது ஸ்கோர் முப்பத்தஞ்சு முப்பத்தி ஒம்பது. நீங்கள் இன்னொரு விக்கெட் எடுத்துக்கலாம் அப்போ. ஓகே, ஆலி போப் ஆலி போப் அறுபது, அப்போ ஸ்கோர் எவ்வளோ பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒம்பது, அந்த கேட்ச் விட்டாங்க. அதுக்கப்புறம் ஹாரி ப்ரூக் நாற்பத்தி ரெண்டு, அப்போ ஸ்கோர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹாரி ப்ரூக் எண்பத்தி ரெண்டு, அங்கே ஸ்கோர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து முந்நூற்றி அறுபதுல இருந்தாங்க. இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்க விட்ட கேச்சஸ் எல்லாம் சேர்த்து அந்த பேட்டர்ஸ் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்று நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றம்பது ரன் அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. அப்படின்ற பொழுது இது இன்னொரு சொல்கிறேன். அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங் பேட்டிங்கில் நானூற்றி எழுபதுன்றது அறுநூறு போயிருக்கணும். அதே மாதிரி இங்கிலாந்து திருப்பி பேட்டிங் ஆடின அந்த நானூற்றி எழுபதுன்ற இங்கிலாண்டோட பேட்டிங் வந்து முந்நூற்றி முப்பதுல முந்நூற்றி நாற்பதாக இருக்கும். ஸோ அந்த கேச்சஸ் விட்டதில் எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருக்கோம் நம்ம. அது தவிர இந்த ஜெய்ஸ் ஜெய்ஸ்வாலே விட்டுருக்காருங்க. அதான் பிரச்சனை. எனக்கு என்ன ஆச்சரியமா ஒரு விஷயம்னா, ஒரு பேட்டே இருக்கலாம் ஒரு ஃபீல்டு இருக்குது, பட் இந்த மாதிரி அவர் நாலு கேட்ச்லாம் விடுவீங்க ஒரு மேட்ச்ல அப்படின்றது நான் யோசிச்சு பார்க்குறேன். கடைசி அந்த மாதிரி யார் யார் கேட்ச் விட்டுருக்காங்கன்னா அதுவும் ஜெய்ஸ்வால் தான். பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் இந்தியா அங்கே ஆஸ்திரேலியா போய் உதவ வாங்கின போது மெல்பர்னில் ஒரே இன்னிங்ஸில் மூணு கேட்ச் விட்டார். இவர் என்ன கொத்து கொத்தா ஓடுறாரு ஜெய்ஸ்வால் அப்படின்றது. ஏன்னா சம்டைம்ஸ் நல்ல கேட்சும் எடுத்திருக்காரு அப்படின்ற போது ஒரு பதட்டமா என்னன்னு தெரியல. அங்கே தான் shubman gill ஒரு சின்ன தவறு பண்ணார். அவர் ரெண்டு கேட்ச் முதல்ல விட்டோன்னு திருப்பி மூணாவது அதே பொசிஷன்ல ஏன் வைக்கிறீங்க?
ஏன்னா ஒரு ஃபீல்டருக்கும் சம்டைம்ஸ் ஒரு சின்ன பிரேக் தேவை. நீங்கள் ரெண்டு கேட்ச் ஆல்ரெடி விட்டார், ஒரு ஸ்லிப்பில் ஒன்று விட்டார், ஒரு கலியில் ஒன்று விட்டார் அப்படின்ற போது மீண்டும் ஒரு ஸ்லிப்பு பும்ரா மாதிரி ஒரு போலருக்கு வைக்கும் பொழுது அவர் ஆல்ரெடி ப்ரெஷரில் இருக்கார். அங்கே தான் ஹாரி புரூக்கோட கேட்ச் வந்தது, டபக்குன்னு விட்டார் அங்கேயும் நாற்பத்தி ரெண்டில். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கேப்டன் போக போக சுப்மன் கற்றுக்கலாம். ஸோ அங்கே மிகப்பெரிய லெவலில் சறுக்குன இடம் இரண்டாவது இடம் கேட்சிங். சரி, மூன்றாவது எங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் மீண்டும் கடைசி ஆறு விக்கெட்டு முப்பத்தி ஒரு ரன்னு கூட்டாங்க. யோசிச்சு பாருங்க சார், முப்பத்தி ஒரு ரன் இங்கே ஆறு விக்கெட்டு, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நாற்பத்தோரு ரன்னுக்கு ஏழு விக்கெட்டு அப்படின்னீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு ரன்னுக்கு இந்த லோவர் ஆர்டர் மட்டும் எழுபத்தி ரெண்டு ரன்னுக்கு பதிமூணு விக்கெட் விட்டுருக்கீங்க. இது எப்படிங்க அது? அப்போ டாப் ஆர்டர் என்னதான் முட்டி மோதி முட்டி மோதி முட்டி மோதி அடிச்சாலும் கீழே இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி அவுட் ஆனீங்கன்னா கடைசியில் கேமில் நீங்கள் அலோவ் பண்ணுறீங்கன்னு தானே அர்த்தம். இப்போ நம்ம போலர்ஸ்லாம் ஒன்றும் புரிஞ்சுக்கணும், நம்ம போலிங் போகும்போது நாக்கு தள்ளுது, நாக்கு லிட்டரலாக தள்ளுது. ஆனால் அதே நாக்கு ஜாஷ் டங் அந்த பக்கம் போகும்போது ஒரே ஓவரில் மூணு விக்கெட் பிடிக்கிறீங்க அப்படின்றதுனால அங்கே தான் இந்த அந்த ஃபோர்த்து டே டீலேருந்து தகக்குன்னு விட்டாங்க பாருங்க, அந்த ஆறு விக்கெட்டு முப்பத்தோரு ரன். அங்கே தான் இங்கிலாந்துக்கு கதவை திறந்து விட்டு வாங்க ராஜா நீங்கள் மேட்சை ஜெயிச்சுக்கோங்க, ஆறு அந்த வாய்ப்பை கொடுக்குறோன்னு இந்தியா கொடுத்த இடம் அந்த இடம் தான். செகண்ட் இன்னிங்ஸ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப் வந்து ஒன் எயிட்டி ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் ஆரம்பிச்சாங்க. இங்கிலாந்து அட்டகாசமாக சேஸ் பண்ணாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து முக்கியமான கட்டங்களில் சூப்பர் கிரிக்கெட் ஆனாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஓகே, நீ நான் நான் நாங்கள் கொலாப்ஸ் ஆனோம், நீங்கள் அதுக்கப்புறம் ஆடினீங்க, நல்லா ஆடினீங்க, எல்லாம் ஓகே, பட் ஈக்குவலாக வந்துட்டோம். ஒரு ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸில் பார்த்தீங்கன்னா நானும் மச்சான் நீங்கள் நானும் ஈக்குவலாக இருப்போம் அப்படின்றது. அப்போ என்ன ஆகுதுன்னா திருப்பி இன்னொரு இன்னிங்ஸ் தான் டிசைட் பண்ண போகுது அப்படின்ற போது அந்த ரெண்டு நாளில் கடைசி ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சூப்பர் கிரிக்கெட் ஆனது இங்கிலாந்து தான். இது முக்கியமான கட்டங்களில் எங்கே எந்த செஷனில் நீங்கள் உள்ளே வரீங்க டெஸ்ட் கிரிக்கெட்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த ஒன் எயிட்டி ரன்ஸ் பார்ட்னர்ஷிப்லையும் திருப்பி ஒரு one sixty seven for no லாஸில் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அடிக்கணும், முந்நூற்றி எழுபத்தொன்று. So one sixty seven no loss போது பென் டக்கட் நைன்டி எயிட்டில் அடிக்கிறார் ஷாட்டு, அங்கேயும் ஜெயிச்சு வந்தோம். இது இன்னொரு அந்த கேட்சுக்குள்ளே ஒரு திருப்பமாக மாறி இருக்கலாம் டெஃபினட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ I think இங்கே மேஜர் லெவலில், அதாவது எஸ்பெஷலி பும்ரா தவிர மற்றவங்க போடுற போலிங்க்கு ஒரு ஃபீல்டர்ஸ் எக்ஸ்ட்ராடனரி கேட்ச். இப்போ பும்ராவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் வந்து ஏழு ஆயிருக்கலாம். இந்த கேட்ச்லாம் நீங்கள் எடுத்துருந்தீங்கன்னா இந்த அஞ்சு ஏழு விக்கெட்டும் வந்திருக்கும், நூற்றம்பது ரன் லீடும் எடுத்திருப்பாங்க இந்தியா. பட் என்னன்னா மற்ற போலர்ஸ்க்குலாம் ஃபீல்டர்ஸோட சப்போர்ட் தேவை அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஸ்கில் லெவலில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அப்படின்றதுனால இந்த ஃபீல்டிங் டெஸ்ட் மேட்ச்சில் வாய்ப்பு இல்லை. டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் நீங்கள் ஒரு கேட்ச் விட்டீங்கன்னா அடுத்த மூணு சிக்ஸ் அடிச்சுட்டு போய் வர பேட்டர் நீங்கள் திருப்பி வந்து திருப்பி அந்த மூணு சிக்ஸ் அடிக்க முடியுமான்றது ஏதாவது முயற்சி பண்ணலாம். பட் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு கேட்சை விட்டிங்கன்னா அவர் அடுத்தது அவர் தனியாக ஒரு நூறு ரன் அடிக்கலாம், இல்லை ஸ்கோர் இன்னும் இரநூறுல எங்கேயா போய் நிற்கலாம் அப்படின்றதுனால கிட்டத்தட்ட நீங்கள் அரை நாள் ஒரு எக்ஸ்ட்ரா பேட்டிங் ஆடுறாருன்றது ஒரு மிகப்பெரிய பாதகமாக இருக்கும். இந்தியா லாஸ்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டின்றது ஒரு நல்ல score sago, not a bad score. நீங்கள் வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மாதிரி வலுவான ஸ்கோர் இல்லை, ஆனால் ஒரு டூ ஃபிஃப்டி மாதிரி மோசமான ஸ்கோரும் கிடையாது. த்ரீ செவன்டின்றது குட் ஸ்கோர், நீங்கள் எக்ஸ்ட்ரானரியாக bowling போடலாம் அப்படின்றது. ஆனால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இது நடக்குங்க, ஏதோ ஒரு இன்னிங்ஸ் பும்ராக்கு விக்கெட் விடாது அப்படின்ற போது மற்றவங்களாம் கொஞ்சம் இறங்கி வேலை பண்ணணும். இப்போ பும்ரா விக்கெட்லெஸ்ஸாக போகிற இன்னிங்ஸு நம்மளால் பத்து விக்கெட் எடுக்க முடியல பாருங்கள். இப்போ கதை என்ன ஆகுதுன்னா, இப்போ கொஞ்சம் அந்த பக்கம் யோசிச்சு பாருங்கள், பும்ரா விக்கெட்லெஸ்ஸாக போகிற இன்னிங்ஸு நம்மளால் அஞ்சு விக்கெட் தான் எடுக்க முடியுது, பத்து விக்கெட் ஒரு ஆல் அவுட் கூட பண்ண முடியல அப்படின்ற பொழுது பும்ரா ஆடாத மேட்ச் என்ன பண்ண போறீங்க? இருபது விக்கெட் எங்கேருந்து எடுக்க போறீங்க? ஷா வாய்ப்பு இல்லை ராஜான்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. எனிவே இங்கே என்னன்னா ஒரு விஷயம் கிளியராக இப்போ பிரசித் கிருஷ்ணாலாம் எடுத்துக்கலாம். பார்த்தா பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா ரன்னு கொடுக்குறாரு, ஓடுற ஓவருக்கு ஒரு பவுண்டரி நான் கொடுப்பேன் யா, அது நான் வந்து ஒரு ஒரு தவம் மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி நல்லா போடுறாரு, டப்புன்னு ஒரு பவுண்டரி, டக்குன்னு போடுறாரு, சிக்ஸ் ஊத்துறாரு, ஃபோர். பட் ஆனால் ஏதோ விக்கெட் எடுக்கிறாரு, ரெண்டு இன்னிங்ஸ் அஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு அப்படின்ற போது அவருக்கு போலிங்கை கொஞ்சம் ஒர்க் பண்ண எனக்கு என்ன ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குன்னா, ரெண்டு மாதம் முன்னாடினா சூப்பர் எக்கச்சக்க மெய்டின் ஓவர்ஸ்லாம் போட்டார் டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் IPL ல பிரசித் கிருஷ்ணா. அப்போ என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? டி டுவெண்ட்டி கிரிக்கெட்லேயே நிறைய மெய்டின் போடுற ஒரு போலர்ஸ் டெஸ்ட் கிரிக்கெட்டில் வாரி வழங்குறீங்க அப்படின்ற போது அவருக்கு லென்த்தில் ஒரு பழகி இருக்குது. அவரை நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா இன்னும் விக்கெட் டேக்கிங் பால்ஸை டெஃபினட்டாக டெலிவர் பண்ணலாம். அந்த ரெண்டு இன்னிங்ஸில் அஞ்சு விக்கெட் என்ன பிரச்சனை? இப்போ நீங்கள் ஆடுறதா இல்லைன்னு ஒரு குழப்பத்தில் விட்றாரு. நீங்கள் ஆடுங்க, இருபது ஓவரில் ஆனால் நூற்றி இருபது ரன் கொடுப்பேன், ரெண்டு வீடு எடுப்பேன், மூணு வீடு எடுப்பேன்றாரு. ஏன்னா அது ரெண்டு வீடும் இருக்கிறாரு, மூணு வீடும் இருக்கிறாரு, நூறு ரன் கொடுக்குறீங்க அப்படின்றது மேனேஜ்மெண்ட் தான் கால் பண்ணணும். பட் அவர் போலிங்கில் டெஃபினட்டாக ஒர்க் பண்ணலாம். ஒர்க் பண்ணி அந்த லென்த்தை பிடிக்க ஆரம்பிச்சாருன்னா அவர் இன்னும் கொஞ்சம் ரன்ஸையும் கண்டெயின் பண்ணி பெட்டர் விக்கெட்ஸ் எடுக்கலாம். ஓகே, அடுத்தது என்ன வரலாம் பார்த்தீங்கன்னா சிராஜ். சிராஜ் கொஞ்சம் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் டெஃபினட்டாக அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு இந்த சப்போர்ட்டிங் ரோல் பும்ராக்கு இன்னும் ஸ்ட்ராங்கராக கொடுக்கணுன்றது எனக்கு ஒரு ஃபீலிங். அவர் அந்த டாப் ஆர்டரை ஒருவேளை பும்ரா அந்த டாப் ஆர்டரை உடைக்க முடியலன்னா சிராஜ் அங்கே ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்து அந்த ஓப்பனிங்கை கொடுக்கறது பும்ராக்கும் மிகப்பெரிய பலமாக இருக்கும், இல்லை மற்ற போலர்ஸ்க்கும் மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஜட்டு சூப்பராக bowling போட்டாருங்க. அவரோட ரோல் என்ன பண்ணணுமோ இந்த விக்கெட்டில் என்ன பண்ணணுமோ அதை அழகாக பண்ணார் ஜட்டு. அண்ட் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரசித் கிருஷ்ணா அதுதான் நான் பேசும்போது இந்த செகண்ட் இன்னிங்ஸ் லோக்கல் நீங்கள் இன்னும் ஒரு இருபத்தஞ்சு ரன் முப்பது ரன் ஆட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அந்த பிரசித் கிருஷ்ணா என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, அதை பார்த்துருப்பீங்க மேட்ச்சில். அவர் கேட்குறாரு, ஹாரி ப்ரூக்கு சும்மா இருந்தவனா சொரிஞ்சு விட்டு போகிற மாதிரி ஏதோ லாங் லீவர்ஸ் அடிக்க முடியுமா, இந்த சிக்ஸ் அங்கெல்லாம் மடக்கி ஒரு ஏதோ ஒரு six you can you hit அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு இவர் வந்து ரியாக்ட் பண்ணி இல்லை இல்லை என்னால் முடியாது, நான் அந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன ப்ரூக்குன்னு கூப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு பிரசித் கிருஷ்ணா ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், அவங்க உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பேசுகிறாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு ரியாக்டே பண்ணக்கூடாது. உங்கள் ஃபோக்கஸ் குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி இங்கே தான் இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணிருக்கணும் சிம்பிளாக, நான் வந்து ஒரு பக்கம் ஆனால் அங்கே ஜடேஜா என்ன பண்ணுறாரு, நாலு பால் ஸ்ட்ரைக் எடுத்துட்டு கடைசி ரெண்டு பால் ஸ்ட்ரைக் கொடுக்குறாரு உங்களுக்கு அப்படின்ற போது நான் அந்த ரெண்டு பால் ஆடிட்டு போகிறேன், ஜட்டு நீங்கள் ஆடுற வரைக்கும் ஆடு, நானாக நல்லா எக்ஸ்ட்ரானரி பால் போட்டால் நான் அவுட் ஆகிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஆடிருக்கணும். இவ்வளோ சொல்லிட்டு அடுத்த பாலே விட்டாரு.
நேராக அவுட். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு தான் ஜட்டு ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சிருக்காரு. அவர் ஆல்ரெடி இருபத்தஞ்சு பேட்டிங் அப்படின்ற போது நீங்கள் இப்போ இந்த இடத்துலலாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லுவோம். அதாவது நம்பர் லெவன்ன்றது சம்டைம்ஸ் என்ன யோசிக்கணும்னா அவங்க வந்து அவுட் ஆனால் பரவாயில்ல அப்படின்றது. ஏன் அதே நம்பர் லெவன் அந்த பக்கம் ஆடும்போது இவங்க போலிங்ல அவங்க அவ்வளோ ஈஸியாக விக்கெட் எடுக்க முடியல, கஷ்டப்படுறாங்க. ஒரு ஒரு அந்த டெய்லண்டர் விக்கெட்டே இருக்கிறதுக்கு ஃபாஸ்ட் பாலருக்கு நாக்கு தள்ளுது. ஆனால் இவங்க வந்து அப்படியே தூக்கி கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் இந்த நம்பர் லெவனோட பங்களிப்பு கிரிக்கெட்டில் எத்தனையோ இடங்கள்ல இருந்திருக்கு. முக்கியமாக ஏன் இதே இங்கிலாந்தில் வேற ஃபார்மெட்டில் sir Vivian Richards one eighty nine not out, one day கிரிக்கெட்டில் one eighty nine ah only Viv Richards can do it அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் அப்போ one sixty six for nine இருந்தாங்க வெஸ்ட் இண்டீஸ். மைக்கேல் ஹோல்டிங் உள்ள வராரு. அங்கேருந்து ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் ஃபார் நைன்லேருந்து டூ செவன்டி டூ ஃபார் நைனுக்கு போகிறாங்க வெஸ்ட் இண்டீஸ். அந்த அடுத்த அந்த நூற்றி ஆறு ரன் பார்ட்னர்ஷிப் கடைசி விக்கெட்டில் ஹோல்டிங்கை வந்து பன்னிரெண்டு ரன் தான் எடுத்தார். ஆனால் நின்ட்டார் ஒரு பக்கம். தலைவா நீ ஆடுற லெவல் வேற லெவல் பேட்டிங், நான் இந்த பக்கம் டொக்கு டொக்குன்னு ஏதோ பண்ணிட்டு போயிருக்கேன், உன் பேட்டிங் இருபத்தி ரெண்டு அடியில் நான் ரசிக்கிறேன் சொல்லிட்டு ஹோல்டிங் அப்படியே கட்டையை போட்டார். இப்போ அந்த மேட்ச் திருப்பி இங்கிலாந்து சேஸ் பண்ணும்போது எவ்வளோ அடிச்சாங்க தெரியுமா? நூற்றி அறுபத்தெட்டு. இவர் வந்த கட்டம் one sixty six for nine. நான் வரேன் சுத்துறேன்னு அவர் அவுட் ஆகிட்டு போயிருந்தாருன்னா இங்கிலாந்து வின் பண்ணியிருப்பாங்க அந்த மேட்ச். ஸோ அதே மாதிரி கோட்னி வால்ஸ் ஒரு மேட்ச் பிரையன் லாராக்கு சப்போர்ட் கொடுத்து வின் பண்ணாங்க test match. So number eleven நீங்கள் என்ன யோசிச்சிருக்கணும் அங்கே? பிரசித் கிருஷ்ணா நான் பல்ல ஃபர்ஸ்ட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகி நீங்கள் பேசவே கூடாது. செகண்டு ஜட்டு நீங்கள் ஆடுங்க ஒரு பக்கம், என்னால் முடிஞ்சிருக்கோம், அடுத்த பத்து பத்து பால் ஆட முடியுதா, அஞ்சு பால் ஆட முடியுதா, அதை பிளான் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் சுப்மன் கில்லு கம்பீர்லாம் உங்ககிட்ட பேசி அந்த இந்த யங் டீம் இன்எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றனால இந்த அனுபவம் இல்லாத போது அதை அவங்க கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். இங்கிலாந்து வந்து ஒரு விஷயத்தை நம்ம பாராட்டி ஆகணும். அவங்க பேட்டிங்கும் சூப்பராக ஆனாங்க, செம்ம பேட்டிங் வச்சுருக்காங்க. அதுதான் வந்து ஒரு இது சவால் நம்ம பார்த்தீங்கன்னா வித்தவுட் பும்ரா இருபது விக்கெட் எடுக்கக்கூடிய போலிங். நான் முதல்ல போலிங் நம்மளுக்கு நல்ல ஒரு பொட்டன்ஷியல் இருக்குன்னு நான் நம்பினேன் ஆக்சுவலி. பட் இங்கிலாந்து ஆடினது பார்த்தீங்கன்னா என்ன கடப்பார பேட்டிங் வச்சுருக்காங்க நீங்கள் டெப்த்து. பென் டக்கட் எனக்கு போன பதிவில் நான் சொன்னேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அண்டர் டெஸ்ட் மேட்ச் பிளேயர் அப்படின்றது. அவர் வந்து சூப்பர் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு. ஜாக் கிராலி அந்த பக்கம், ஆலி போப் ஒரு ஹண்ட்ரட். இதில் என்ன குடும்பம்னா நம்ம சைடில் அஞ்சு ஹண்ட்ரட் அடிச்சிருக்கோம், அவங்க சைடில் ரெண்டு ஹண்ட்ரட் தான் பதிவு பண்ணியிருக்காங்க இந்த மேட்ச்சில். ஆனால் அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. அப்படின்ற போது ஓவராலாக இது டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. அவங்க வந்து நம்ம லோவர் ஆர்டர் பேட்டிங்கை உடைச்சிருக்காங்க அவங்க போலிங்கை வச்சு, நம்ம கேட்சு நிறையா விட்டுருக்கோம். இதுதான் மிகப்பெரிய வித்தியாசமாக நான் பார்க்குறேன். எனவே இங்கிலாந்து ஹேட்ஸ் ஆஃப், பியூட்டிஃபுல்லாக ஆடிருக்காங்க. ஜோ ரூட்லாம் இன்னும் ஆரம்பிக்கலைங்க, ட்ரஸ்ட் மீ. ஜோ ரூட்லாம் அந்த பூதம்லாம் இன்னும் கிளம்பல. ஒரு சாம்பிளுக்காக ஒரு ஐம்பது அடிச்சு போயிருக்காரே தவிர அவர் ben stokes இன்னும் இருக்குது. செம பேட்டிங் ஆடிருக்காங்க, வாழ்த்துக்கள் இங்கிலாந்து. பட் அகைன் இந்தியா சில டிபார்ட்மெண்ட்ஸை டெஃபினட்டாக டிக் ஆஃப் பண்ணி ஆகும். ஹாரி ப்ரூக் அனதர் சென்சேஷன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக ஆனார். பட் லக் இருந்தது அவருக்கு. நோ பால்ல ஒன்று அவுட் ஆனார் பும்ராக்கு. பட் ஒன்றும் ஃபாஸ்ட் பாலர் நோ பால் போடுறது ஓகேங்க, அது அதில் விக்கெட் வந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. பட் அதை தாண்டி சில சான்ஸ்லாம் கொடுத்தாரு. கடைசியில் எல்லாம் பண்ணிட்டு நைன்டி நைனில் போய் அவுட் ஆனார் அவர்.
சரி, நைன்டி நைனு ஐயோ ஒரு ரன் தானே அவுட்டோம், அந்த ஒரு ரன்னை செகண்ட் இன்னிங்ஸ்ல அதை கம்ப்ளீட் பண்ண முடியுமா பார்த்தா மொதல் வந்த முதல் பத்தே அவுட் ஆகிட்டாரு Harry Brook. But very dangerous batter. இது என்னன்னா சகோ, அந்த லாஸ்ட் டே முந்நூற்றி எழுபது முந்நூற்றி ஐம்பது அப்படின்றது எதனால அந்த சேசிங் இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னா இவங்க ஆடுற அந்த பேஸ் பால் கிரிக்கெட்னால. அது டபிள்யூடிசி வின் பண்ணுறாங்களா இல்லையா அதெல்லாம் ஒரு விஷயம். பட் என்டர்டெய்னிங் பேட்ஸ்மேன்ஷிப் காமிக்கிறாங்க இங்கிலாந்து. அதன் காரணமாக நிறைய சைட்ஸுக்கு லாஸ்ட் டேன்னு வந்தால் எவ்வளோ டிக்ளரேஷன் பண்ணி இங்கிலாந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் வச்சிருக்காங்க கிளியராக. இன்ஃபேக்ட் ஜாஷ் டங் அவர் சொன்னார், நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், நாங்கள் ட்ரான்ற வார்த்தையை யூஸே பண்ணலையே ட்ரெஸ்ஸிங் ரூமில். ஏன்னா எங்கள் இதில் பார்த்தீங்கன்னா மைண்ட் செட் எப்படின்னா வின் ஆர் லூஸ், அதை எடுத்துன்னு வந்தார். நீங்கள் மெக்கலம் அட் ஹோமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு மேட்ச்சில் பதினாறு மேட்ச்சு ஜெயிச்சிருக்காங்க இங்கிலாந்து, நாலு மேட்ச்சு தோத்துருக்காங்க, ஒரே ஒரு மேட்ச் தான் ட்ரா அப்படின்ற போது ஏ ட்ராலாம் ஒதுக்கிறது இல்லை, வின்னு இல்லை லூஸ் அந்த மென்டாலிட்டி தான் இருக்காங்க இங்கிலாந்து. அப்படின்றதுனால நீங்கள் என்ன கொடுத்தாலும் லாஸ்ட் டே நாங்கள் சேஸ் பண்ணுவோன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. எனிவே அதை நான் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டேன். இந்த டீமை நல்லா முயற்சி பண்ணாங்க, ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஏன்னா நாலு நாள் நல்ல கிரிக்கெட், ஒரு மாதிரி நாலு நாள் கிரிக்கெட்டில் அஞ்சாவது நாள் தான் வந்து முடிவாகணும், நீயா நானான்னு பார்க்கலான்ற லெவலுக்கு ஒரு கிரிக்கெட் ஆடி இருக்காங்க. அப்படின்ற போது இது ஒரு ஸ்டில் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல தொடக்கம். ஒரு டிசப்பாயிண்டிங் தொடக்கமாக இருந்தாலும் சில சில நம்பிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்ன நம்பிக்கை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது டாப் ஆர்டர் ரொம்ப நல்லா பேட்டிங் ஆடி இருக்காங்க. அந்த பக்கம் ஒரு பெரிய அப்பா டக்கர் போலிங் கிடையாது இங்கிலாந்து, அவங்க கிட்ட ஒரு ஆர்ச்சர்ல மெயின் போலர்ஸ்லாம் இல்லை அப்படின்றது. ஆனால் நம்ம வேலை என்ன, நீங்கள் என்ன போலிங் அட்டாக் வச்சிருந்தாலும் ரன் அடிக்கிறது தான் எங்கள் வேலைன்னு சொல்லிட்டு டாப் ஆர்டர் அற்புதமாக பேட்டிங் ஆடிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் ஃபார் டீம் இந்தியா. அடுத்தது நீங்கள் பாசிட்டிவ்னா பும்ராவோட ஃபார்ம் ஒரு அஞ்சு அஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு. நீங்கள் டாப் ஆர்டர் ரொம்ப நல்லா பண்ண மாதிரி இந்த பக்கம் ஒரு போலர் அஃப்கோர்ஸ் எதிர்பார்த்த ஒரு விஷயம், பும்ரா அஞ்சு எடுக்கலன்னா தான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இது ஒரு விஷயம் நம்ம ஒரு பாசிட்டிவாக சொல்லலாம். இன்னொரு இப்போ என்னெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சேலஞ்சஸ் இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா, லோவர் ஆர்டர் பேட்டிங் ஒரு இன்னிங்ஸ்ல இல்லை ரெண்டு இன்னிங்ஸ்ல கொலாப்ஸ் ஆயிருக்காங்க அப்படின்ற போது டெஃபினட்டாக அடுத்த டீமுக மேட்ச்ல காம்பினேஷனை மாற்றக்கூடிய சிந்தனை ஆல்ரெடி கில்லுக்கும் இருக்கும், கம்பீருக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பும்ரா தவிர ஒரு பெரிய இம்பாக்ட் இல்லையே போலிங்ல வந்து யார் போட்டாலும் அந்த விக்கெட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா எஸ், அது உண்மைதான். ஸோ இப்போ செகண்ட் இன்னிங்ஸே எடுத்துக்கோங்க, பும்ரா விக்கெட்லெஸ்ஸாக போகும்போது நம்மளால ஆல் அவுட் பண்ண முடியல, அஞ்சு விக்கெட்டுக்கே நாக்கு தள்ளு அந்த மாதிரி இருக்கும்போது பும்ரா ஆட போகிறது இல்லை அப்படின்னு அவர் மூணு மேட்ச் தான் ஆட போறாரு சொல்றாங்க அப்படின்ற போது அந்த மேட்ச்லாம் இந்தியா என்ன பண்ண போறாங்க? எனக்கு என்ன வருத்தம்னா சகோ, பும்ரா ஆடுற மேட்ச் நீங்க எய்தர் வின் பண்ணணும் இல்லை டிரா பண்ணணும். இல்லைன்னா அந்த பும்ரா ஆடினதுக்கான ஒரு அர்த்தம் இல்லாம போகுது இல்லைங்க. பும்ரா ஆடுற மேட்ச் நீங்க தோத்தீங்கன்னா பெரிய செட்பேக்குங்க இந்தியாவுக்கு. இப்போ நீங்க மூணு தான் ஆட போறாரு சொல்லியிருக்கீங்க, ஒன்று டிக் ஆஃப் பண்ணியாச்சு, அந்த ஒன்று வாது. எனக்கு அங்கதான் எய்தர் பும்ரா ஆடுற மேட்சை நீங்க எய்தர் வின் பண்ணணும் இல்லை டிரா பண்ணணும், அப்போ மற்ற போலர்ஸ்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணணும். அதுதான் இங்க வந்து பேக் ஃபயரா இருக்கு. சரி, எனிவே அடுத்தது சுப்மன் கில்லோட கேப்டன்சி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது கொஞ்சம் ரொம்ப சாம்பிள் சைஸ் ரொம்ப ரொம்ப சின்னது அப்படின்றனால போக போக பார்க்கலாம். பட் சில இடங்கள் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஷர்துல் தாக்கூர் வந்து ஆறு ஓவர் தான் போட்டார். செகண்ட் இன்னிங்ஸில் அப்புறம் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். அந்த ரெண்டு விக்கெட்டும் ஓகே, ஒன்று கவர்ஸில் எடுத்தார், ஒன்று டவுன் லெக்லாம் எடுத்தார். பட் ஷர்துல் தாக்கூரோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பற்றி மட்டும் பேசணும்னா நாற்பதாவது ஓவர் தான் வந்தார் ஷர்துல் தாக்கூர் ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்கு. ஃபர்ஸ்ட் இருபது இருபத்தஞ்சு ஓவருக்கு ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ், இருட்டாக இருக்குது, நியூ பால். அந்த இடத்துல ரவீந்திர ஜடேஜா எடுத்துன்னு வந்தார் பதினெட்டாவது ஓவர். எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் சுப்மன் கில் கொஞ்சம் மாற்றி யோசிச்சுட்டார். அந்த நீங்கள் ஒரு ஒரு போலரை இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக இருக்கிற ஒரு போலரை நீங்கள் பும்ரானா எந்த கட்டத்தில் வேணால் யூஸ் பண்ணலாம். அவருக்கு வெயில் மழை அது மாதிரிலாம் கிடையாது. பட் ஷர்துல் தாக்கூருக்கு சில கண்டிஷன்ஸு, அன்னைக்கு காற்று அன்னைக்கு எதாவது இருக்கா, இங்கிலாந்தில் இந்த மாதிரி இந்த ஃபேஸில் ஷர்துல் தாக்கூர் யூஸ் பண்ண முடியுமான்றத சிந்தனை ஒரு கேப்டனுக்கு தெளிவு வேணும் கண்டிப்பாக. அங்கே கொஞ்சம் எனக்கு கோட்டை விட்டாருன்னு தோணுது டெஃபினட்டாக. பட் அகெயின் ரொம்ப இதெல்லாம் போக அடுத்த நாள் மூணாவது நாள் ரொம்ப நல்ல போலிங் சேஞ்சஸ்லாம் பண்ணார் சுப்மன் கில். போக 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 அவரோட கேப்டன்சியில் ஒரு முன்னேற்றம் தெரிஞ்சுன்னா அந்த சீரீஸ்க்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஸோ சில மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக யோசிப்பாங்க. அடுத்த மேட்ச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹர்ஷதீப் சிங் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு உள்ள வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது டெஃபினட்டாக. அந்த left arm fast bowler plus மற்ற யாரும் பெருசாக பண்ணல. பிரசித் கிருஷ்ணா விக்கெட் எடுக்கிறாரு, பட் நிறைய ரன்னும் கொடுக்குறாரு அப்படின்றதால அவர் கொஞ்சம் ஒர்க் அவருடைய போலிங்கில் ஒரு அந்த லென்த்தை ஆல்டர் பண்ணக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக அடுத்த டெஸ்ட் மேட்ச்லேயே கரெக்ட் பண்ணால் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அவரை நீங்கள் ஆடினா ஓகே. சிராஜ் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் அதுக்கு அது அதன் காரணமாக தான் உள்ள எடுத்துன்னு வந்திருக்காங்க அப்படின்ற போது I think அவர் போய் பேட்ஸ்மேன் கிட்ஸ்மேன் அதெல்லாம் பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. பட் அல்டிமேட்லி விக்கெட்ஸு அவர் கொடுத்தாகணும் டீமுக்கு. அந்த விஷயத்தை என்ன பண்ணுறாங்கன்ற பார்க்கலாம். குல்தீப்பை உள்ள எடுத்துன்னு வராங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. என்ன ஆகும் தெரியுமாங்க, நிதிஷ்குமார் ரெட்டி நீங்கள் ஷ ஷர்துல் எப்படி தான் யூஸ் பண்ண போகிறீங்க? ஒரு மேட்ச்சில் எட்டு ஓவர் பத்து ஓவர் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன்னா நிதிஷ்குமார் ரெட்டியை தயவு செஞ்சு ஆடுவீங்க. ஏன்னா பேட்டிங் நீங்கள் அதாவது Shardul is a bowler who can bat, ஆனால் பேட்டிங்கில் கான்ட்ரிபியூட் பண்ணலை, ரெண்டு இன்னிங்ஸ் ஃபெயிலாக இருக்காரு அப்படின்ற போது நிதிஷ்குமார் டெஃபினட்டாக better batsman than Shardul Thakur. But நான் பத்து ஓவர் தான் போட போகிறேன் சல்புல் அப்படின்னு இந்த குழப்பங்களுக்கு என்ன மாதிரி யோசனை சுப்மன் கில் பண்ண போறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் நான் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. நான் மீண்டும் சொல்கிறது, ஒரு அஞ்சாவது நாளில் அது வந்து அஞ்சாவது நாள் வரைக்கும் இந்த மேட்சை எடுத்துகிட்டு வந்து நீயா நானான்ற ஒரு கட்டத்துக்கு இந்தியா எடுத்துன்னு வந்தாங்க. அது வந்து ஒரு ஒரு பாசிட்டிவாக நான் பார்ப்பேன். என்ன கேட்ச் பிடிக்கணும் தலைவா. எனக்கு தெரிஞ்சு இந்தியா இந்த மேட்சை கோட்டை விட்டது கேட்சஸ் கேட்சஸ் கேட்சஸ். நீங்கள் போலிங் கீலிங் அதெல்லாம் சொல்லலாம். நீங்கள் வந்து இங்கிலாந்து வந்து இங்கிலாண்டோட பேட்டிங் ஸ்டைல் என்ன இருக்குது தலைவா, நீங்கள் யோசிச்சு பாருங்க. இங்கிலாண்டோட பேட்டிங் ஸ்டைல் நூறு ஓவர் ஆனால் நானூறு ரன், நூறு ஓவர் ஆடினா நானூறு ரன் அப்படின்ற போது அந்த மாதிரி பேட்டர்ஸ்க்கு நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ராவாக முப்பது ஓவர் ஆடுங்கன்னு கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரா நூற்றம்பது ரன் தான் அடிப்பாங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்சில் மட்டும் நீங்கள் எவ்ரி டைம் ஒரு கேட்ச் விடும்போது ஒரு பேட்டருக்கு என்ன பண்ணலாம், அவர் எக்ஸ்ட்ராவாக ஒரு நாற்பது ரன் அடிக்கலாம், ஐம்பது ரன் அடிக்கலாம், இல்லை அதை தாண்டி ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்கக்கூடிய ஒரு அபாயம்லாம் இருக்குது. பட் இங்கிலாந்தில் இங்கிலாந்து நான் திருப்பி சொல்கிறது, இந்த மெக்கலமோட கோச்சிங்கில் பார்க்குற நம்ம இங்கிலாந்து அந்த பேஸ் பால் அட்டாக் பண்ணுற ஒரு இங்கிலாந்து பேட்டிங்கு நீங்கள் ஒரு நாலு பேட்டருக்கு நாலு கேட்ச் விட்டீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு நாற்பது ஓவர் ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நாற்பது ஓவரில் இரநூறு ரன் அடிக்கிறாங்க, அப்படி தான் ஆடுறாங்க. ஸோ இங்கிலாந்து நீங்கள் நூற்றி ஐம்பது ஓவர் ஆறு நூற்றி முப்பது ஓவர் ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடினா கதை கந்தல் முடிஞ்சு போச்சு.
ஏன்னா அவங்க மினிமம் நாலு ரன் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்ற பொழுது நீங்கள் கேட்சும் விட்டீங்கன்னா அந்த பேட்டர் என்ன ஆகுது, அடுத்த பத்து ஓவர் அவர் ஆடினார்னா அவர் மட்டுமே தனியாக அவர் மட்டுமே தனியாக நாற்பத்தஞ்சு ரன் அடிக்கிறார். அப்போ எங்கே போகுது பாருங்கள், ஸ்கோரும் எங்கேயோ போயிடுது. அப்படின்றனால கேட்சிங் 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 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஷமியை மிஸ் பண்ணுறோம்ல டெஃபினட்டாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என்ன யோசிச்சேன்னா, பும்ரா மூணு மேட்ச் தான் ஆடுவார்னா ஷமியை நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மேட்ச் தயார் பண்ணியிருக்கலாமா, அந்த ஃபிட்னஸ்க்கு அவர் எடுத்துன்னு வந்திருக்கலாமா, அவரை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாமா, IPL ல கொஞ்சம் இது பண்ணி அவரை வந்து டெஸ்ட் மேட்ச் இங்கே இங்கிலாந்து சீரீஸ்க்கு, ஏன்னா இப்போ பும்ரா ஆடாத மேட்ச் ஷமி இந்த மாதிரி ஒரு பயன்படுத்திருக்கலாமா, அப்போ ஒரு பேலன்ஸ் ரொம்ப பெரிய கேப் இருக்காது அப்படின்றது எனக்கு தோணுச்சு. பட் அவர் முழுமையாக ஃபிட் இல்லை அப்படின்ற தகவலையும் நம்ம கேள்விப்படுறோம். பட் எனிவே நான் மீண்டும் சொல்கிறது ஒரு இட்ஸ் அதாவது ரிசல்ட் வைஸ் நீங்கள் பார்க்காம ஓவராலாக அஞ்சாவது நாள் கடைசியில் வந்து தான் இங்கிலாந்து ஜெயிச்சாங்க அப்படின்ற போது இந்தியா ஸ்டில் ஒரு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, ஒரு நம்பிக்கை இருக்குன்னு எனக்கு தோணுது. எக்ஸப்ட் that சில இடங்களில் சில correction, especially lower order batting, catching plus disciplined bowling. நான் ஸ்டில் இது ஒரு பேட் அட்டாக் நான் சொல்ல மாட்டேன், பட் டிசிப்ளின் இல்லை. உங்களுக்கு ஒரு ஹையஸ்ட் ஸ்கில் லெவலில் இருக்கிற பும்ராவை மோஸ்ட் டிசிப்ளின்டாக போகும்போது அவரை உக திறமை குறைவாக இருக்கிற போலர்ஸ் இன்னும் ஜாஸ்தி டிசிப்ளினாக போடணும். அது என்ன பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். எனிவே தொடர்ந்து ஸ்டே டியூன் சகோ. அடுத்த மேட்ச் கொஞ்சம் இப்போ ரெண்டு மூணு நாள் போனதுக்கப்புறம் அடுத்த மேட்சுக்கான ப்ரிவ்யூ. ஏன்னா இப்போ பும்ரா ஆட போறாரா இல்லையான்றதை வச்சு தான் நம்ம அடுத்த மேட்ச் ப்ரிவ்யூ போட முடியும் அப்படின்றதுனால அதுக்கான பதிலே பும்ரா தான் கொடுக்கணும் அப்படின்றனால வெயிட் பண்ணி அந்த ப்ரிவ்யூவை போடுறேன். அது வரைக்கும் தொடர்ந்து ஸ்டே ஸ்டே டியூன். அந்த மேட்சை பாருங்கள், நம்பிக்கை விடாதீங்க இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸு, தொடர்ந்து நம்பிக்கை வைப்போம். And have a nice day sago.